கொஞ்சம் முன்னப்பாங்க கொஞ்சம் முன்னப்பாங்க அவ்வளவு போட அங்க தெரியுமா இங்க இருந்து பிரியா கிட்ட வந்து ஸ்டார்ட் போறேனேன். முன்னமே மேல வர வந்து நவுட் பண்ணி. இங்க போ. இங்க ஒரு ஃபுட்ல வந்து வாளமன்ன போறது. சச்ச வந்து போறது. 10 நிமிஷம். 10 ஸ்டாப் போறது. நான் போறேன். இது வந்து. நம்ம வேற ஒரு நம்பர் இருக்கா? என்ன பண்ணிடலாம்? என்ன போடாதான் போறது. ஆமா <laughs> <laughs> கூட்டத்தில் எடுத்து சரி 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 சரி